ஹரஹர சங்கர ஜெய ஜெயசங்கர. ஒரு முறை கிருஷ்ணர், பலராமர், அர்ஜுனன் மூணு பேரும் ஒரு அடர்ந்த காட்டு வழியாக நடந்து போயின்னு இருந்தா. ரொம்ப இருட்டி போச்சு. இதுக்கு மேலே நடக்க வேண்டாம், ஒரு இடத்துல ஓய்வு எடுத்துட்டு பொழுது விடிஞ்சதும் போலாம்னு நினைக்கிறா. அது கும்பிருட்டான காட்டு பகுதி. இந்த காட்டில் கொடிய மிருகங்கள்லாம் இருக்கும். மூணு பேரும் ஒன்றா தூங்கிறது பாதுகாப்பு இல்லை. அதனால் ஜாமத்துக்கு ஒத்தரா காவல் காக்கலான்னு தீர்மானம் பண்ணினா. அது பிரகாரம் முதல் ஜாமத்தில் கிருஷ்ணரும் பலராமனும் தூங்கினா, அர்ஜுனன் காவலுக்கு இருந்தான். அப்போ திடீர்னு அந்த இடமே புகை மண்டலம் மாதிரி ஆயிடுத்து. அந்த புகை மண்டலத்திலேருந்து ஒரு பயங்கரமான உருவம் வந்தது. மரத்தடியில் ரெண்டு பேர் தூங்குறதையும் ஒருத்தன் காவல் இருக்கிறதையும் பார்த்த அந்த உருவம் அசந்து தூங்கிட்டு இருந்த கிருஷ்ணர்கிட்டையும் பலராமர்கிட்டையும் போச்சு. அதை பார்த்த அர்ஜுனன் கோபத்தோட அந்த உருவத்தை எதிர்த்து சண்டை போட்டான். அந்த உருவம் அர்ஜுனன் கிட்ட, நான் இந்த ரெண்டு பேரையும் கொல்ல போறேன், அதுக்கு நீ உதவி செய்யணும்னு சொல்லித்து. அர்ஜுனனோட கோபம் ஜாஸ்தி ஆயிடுத்து. அந்த உருவத்தை இன்னும் அதிகமாக தாக்கினான். அர்ஜுனனோட கோபம் அதிகமாக அதிகமாக அந்த உருவத்தோட பலமும் உருவமும் பெருசாயிண்டே போச்சு. அதை பார்த்து அர்ஜுனன் நடுநடுங்கி போயிட்டான். இருந்தாலும் பயத்தை கொஞ்சம் கூட வெளியில காமிச்சிக்காம அந்த உருவத்தோட ஆக்ரோஷத்தோட சண்டை போட்டான். இப்போ அந்த உருவம் பூதாகாரமா பெருசாகி அந்த இடம் முழுசையும் ஆக்கிரமிச்சுண்டு அர்ஜுனனை பலமா தாக்கிட்டு ஓடி போயிடுது. ஒரு ஜாமம் முடிஞ்சுது. அதனால பலராமரை எழுப்பி விட்டுட்டு அர்ஜுனன் தூங்க போனான். இப்போ பலராமர் காவலுக்கு இருந்தார். அப்போ திரும்பியும் அந்த உருவம் அங்கே வந்தது. அர்ஜுனன் கிட்ட சொன்ன மாதிரியே தூங்கிட்டு இருக்கிற ரெண்டு பேரையும் கொல்ல போறதாவும் அதுக்கு பலராமர் உதவி செய்யணும்னு சொல்லித்து. பலராமரும் அந்த உருவத்தோட சண்டை போட்டார். அந்த உருவம் அவருக்கு அடிபணியிற மாதிரி தெரியல. பலராமரோட கோபம் அதிகமாக அதிகமாக அந்த உருவமும் பெருசாயிண்டே போச்சு. அதுக்கப்புறம் அந்த உருவம் பலராமரையும் பலமா தாக்கிட்டு அங்கேருந்து மறைஞ்சிடுத்து. இப்போ அடுத்த ஜாமம் ஆரம்பிச்சது. பலராமரை கிருஷ்ணரை காவல் இருக்கும்படி எழுப்பி விட்டுட்டு படுத்துட்டுட்டார். கிருஷ்ணர் காவல் இருக்கிறச்சையும் அந்த உருவம் வந்தது. அதை பார்த்த கிருஷ்ணர் கடகடன்னு சிரிச்சார். உடனே அந்த உருவம் ஏன் சிரிக்கிறேன்னு கேட்டுது. உன்னோட தூக்கின பற்களையும் வெளியில பிதுங்கிண்டு நிற்கிற முட்டை கண்களையும் பார்த்தா சிரிப்பு தான் வருதுன்னு கிருஷ்ணர் சொல்லிட்டு இன்னும் பலமா சிரிச்சார். அந்த உருவம், நீ என்னோட உருவத்தை பார்த்து கேலி பண்றியா அப்படின்னு கேட்டுட்டே கிருஷ்ணரோட சண்டை போட்டுது. கிருஷ்ணரோ கொஞ்சம் கூட புன்னகை மாறாம அந்த உருவத்தோட சண்டை போட்டார்.
கிருஷ்ணர் பலமா சிரிக்க சிரிக்க அந்த உருவத்தோட பலம் குறைஞ்சதோட இல்லாம அந்த உருவமும் சின்னதாயிண்டே போச்சு. கடைசியில அந்த உருவம் ஒரு சின்ன புழுவா மாதிரி தரையில கிடந்து நெளிஞ்சுது. கிருஷ்ணர் அந்த புழுவை எடுத்து ஒரு துணியில முடிஞ்சு வச்சார். பொழுது விடிஞ்சுது. பலராமரும் கிருஷ்ணரும் எழுந்து ராத்திரி அவ பார்த்தது சண்டை போட்டதுன்னு எல்லாத்தையும் கிருஷ்ணர்கிட்ட சொல்றா. அப்போ கிருஷ்ணர் துணியில முடிஞ்சு வச்சிருந்த புழுவை காமிச்சு, நீங்க ரெண்டு பேரும் தீவிரமா இந்த புழுவோட தான் சண்டை போட்டிருக்கேள்னார். நீங்க இந்த உருவத்தோட சண்டை போடுறச்சே கடுமையா கோவப்பட்டீங்க. உங்க கோபம் அதிகரிக்க அதிகரிக்க அதோட பலமும் உருவமும் பெருசாயிண்டே போச்சு. ஆனா நான் அந்த உருவத்தோட சிரிச்சுண்டே சண்டை போட்டேன். அதனால அதோட உருவமும் பலமும் சுருங்கிண்டே போச்சு. இப்போ அது ஒரு புழுவா தெரியறது. நம்ம கூட வீண் சண்டைக்கு வரவெல்லாம் இந்த புழு மாதிரி தான். அவனை புன்னகையோட கடந்து போயிட்டா அவன் இந்த புழுக்கு சமமாயிடுவான். கோபத்தை குறைக்கிறவன் தான் ஞானின்னார். கிருஷ்ணரோட இந்த தத்துவம் பல விஷயங்கள்ல நமக்கு பொருந்தும். நாமளும் பல விஷயங்களுக்கு எந்த ரியாக்ஷனும் கொடுக்காம இருந்தாலே அந்த விஷயம் ஒன்றும் இல்லாமல் போயிடும். நம்ம வாழ்க்கையில பிரச்சனைன்னு ஒன்று வந்தால் நாம் அதுக்கு எதிராக செயல்படுறோம். ஒன்று அர்ஜுனன் மாதிரி கோவப்படுறோம், இல்லை பலராமன் மாதிரி பதட்டப்படுறோம், எடுத்த உடனே பயப்படுறோம். இந்த கோபமும் பயமும் பதட்டமும் தான் ஒன்றுமே இல்லாத விஷயத்த கூட ஊதி ஊதி பெருசாக்கிடுறது. அப்படி இல்லாமல் அமைதியாக உட்காந்து நிதானமாக யோசிச்சோம்னா எவ்வளவு பெரிய பிரச்சனையாக இருந்தாலும் அதை ஒன்றுமே இல்லாமல் பண்ணிடலாம். நம்மளோட பலகீனம் எதிராளிக்கு பலமாயிடும். அதே சமயத்தில் நம்மளோட தைரியம் எதிராளியை பலகீனமாக்கி ஓட வச்சிடும். பலமா இல்லை பலகீனமா நீங்களே சிந்திச்சு செயல்படுங்க. ஸ்ரீ MAHA PERIYAVA திருவடிகளே சரணம். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. காஞ்சி சங்கர காமகோடி சங்கர.